என் தங்க பிள்ளையே, ஒரு நொடி கூட இனி இந்த கருப்பன் தாமதிக்க மாட்டேன். கருவறுக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்திற்குள் நான் கண்ட ஒருவர்தான் எனக்குள் இத்தனை வேகத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டார். அப்படி உன் இல்லத்திற்குள் வந்தது யார்? அவர் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்? என்ன நடந்தது காத்து கொண்டிருக்கிறது? எதனால் இந்த கருப்பனுக்கு இத்தனை கோபம் என்பதை இன்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இவரைதான் பல காலமாக உன் இல்லத்திற்குள் இனிமேல் பார்க்கவே கூடாது என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். சில நாட்களாக அது நடக்கவில்லை. ஆனால் இப்போது அது நடக்க தொடங்கிவிட்டது. என்ன நடந்து விட்டது, எது நடந்து விட்டது என்று இந்த கருப்பன் நான் பார்க்கும் போதுதான் தெரிந்து கொண்டேன். இதற்கு மேலும் இவர்களை நான் விட்டு விட்டோமானால் உன்னுடைய குடும்பத்தை நடுதெருவில் நிறுத்தி வைக்க இவர்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெற்றுவிடும். ஒவ்வொரு நொடியும் கூட தாமதிக்க வேண்டாம் என்றுதான் அப்பன் உடனடியாக ஓடோடி வந்து விட்டேன். கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்தது விட்டால் அதன் பிறகு அந்த விஷயத்தை தடை சொல்ல உன்னால் முடியுமா? அப்படி யாரை அப்பா கருப்பா உன் இல்லத்தில் நீயும் பார்த்தாய் என்று என் குழந்தை கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, ஒரு நிமிடம் யோசித்து பார். சிறு நாட்களுக்கு முன்பாக ஒருவரால் நீ பட்ட துன்பத்தையும் மறந்து விட்டாயா? இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக நிற்க வைத்ததை நீ மறந்து விட்டாயா? வேண்டுமென்றே பல சோதனைகளை உனக்கு உன் குடும்பத்திற்கும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் வருகின்றவர்கள் போகின்றவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கின்ற நிலைக்கு வைத்தார்களே, அது மறந்து விட்டாதா? செய்யாத தவறுக்கு செய்ததாக குற்றம் சாட்டினார்களே, அது உனக்கு மறந்து விட்டதா? சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் உன் மீது பழி போட்டார்களே, அது உனக்கு மறந்து விட்டதா? எப்போதும் உனக்கு என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை பற்றி உனக்கு தெரிய வருகிறது முன்பவே அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்களே, அந்த விஷயம் உனக்கு மறந்து விட்டதா? அப்போது என் குழந்தை நீ இந்த கருப்பனிடத்தில் ஓடோடி வந்து கொண்டு என்ன சொன்னாய்? அப்பா கருப்பா, இனி இவரிடம் நான் ஒருபோதும் செல்ல மாட்டேன். இவர்கள் என்னை தேடி வந்தாலும் நான் இவர்களை என் வாழ்க்கையில் இருந்து அனுமதிக்க மாட்டேன் என்றுதானே நீ சொன்னாய். ஆனால் நீ இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? மீண்டும் உன் வாழ்க்கையில் அவர்களை நான் கண்டுவிட்டேனே, அதுவும் உன்னுடைய இல்லத்திலேயே நான் கண்டுவிட்டேன் அல்லவா? அதன் பிறகும் இந்த கருப்பன் இதை விட்டுவிட முடியாது. என் பிள்ளையே, நீ எல்லோருக்கும் இரக்கப்படுகிறாய். யார் எந்த ஒரு வார்த்தையை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை நம்பி விடுகின்றாய். யாரை பற்றியும் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு நடத்தினாலும் அவர்களை மன்னிப்பதில் தான் நீ குறியாக இருக்கிறாயே தவிர, இவர்கள் கொடுக்கின்ற இன்னல்களும் வேதனைகளும் சோதனைகளும் உன் வாழ்க்கையும் உன்னுடைய குடும்பத்தையும் என்ன கதிக்கு ஆளாக்கியது என்பதை நீ மறந்துவிடாய். அதனால் இனி இந்த கருப்பன் நானாகவே இறங்கி அத்தனை விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். இனி ஒருபோதும் இந்த வாழ்க்கையை நான் வேறு யாருக்கும் நுழைத்து உனக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுக்க அனுமதிக்க மாட்டேன். நீ பட்ட கஷ்டங்களும் போதும், நீ பட்ட வேதனைகளும் போதும். இவர்களை நீ இனிமேலும் அனுமதித்து மீண்டும் மீண்டும் கண்ணீரை வடிக்க நினைக்கிறாயா? என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், கருப்பா இல்லத்திற்கு வருகின்றவர்களை வெளியில் போய் என்று நான் எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்கின்ற பழக்கம் எனக்கில்லையே. வருகின்றவர்களை வரவேற்று அவர்களுக்கு நல்லதை செய்ததானே நம் வழக்கம். அப்படி இருக்கும் போது இதையெல்லாம் தாண்டி நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் யாருக்கும் கொடுத்திட நினைக்கவில்லையே என்று சொல்கின்ற என் குழந்தை அல்லவா? நீ உன்னுடைய நல்ல மனது என்னவென்று எனக்கு தெரியும். உண்மையில் நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நடத்த மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றவர்கள் இவர்கள் யோசிக்கவில்லை அல்லவா? உனக்கு கெடுதலை நடத்த வேண்டும் என்னும் போது இவர்கள் ஒரு நொடி பொழுதும் அதை பற்றி யோசிக்காமல் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கத்தானே முன் வந்தார்கள். அப்படி இருக்கும் போது கருப்பன் சொல் பேச்சை கேட்டு ஏதாவது ஒரு வகையில் இவர்களை நீ தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடத்திட அவர்கள் முயற்சி செய்யும் போது அதற்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுத்திருக்க கூடாது. சரி, நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். ஆனால் இனி என்ன நடக்க வேண்டும், என்ன நடக்கப் போகிறது, எது நடக்கப் போகிறது என்பதை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் இதற்கு மேலும் இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் ஒருபோதும் அனுமதி கொடுக்க முடியாது. நீ வேண்டுமானால் இரக்கப்பட்டு கொண்டே இரு. இந்த கருப்பன் இனி எதற்கும் ஒருபோதும் ஆசீர்வாதம் இல்லை. இனி இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடிய ஒரு விஷயமாக, மறக்க முடியாத ஒரு விஷயமாக அவர்களுக்கு இருக்கக்கூடாது. கனவிலும் அவர்கள் அது துன்புறுத்த வேண்டும். ஒருவருக்கு நாம் பாவம் செய்தால் அந்த பாவம் எந்த அளவில் நம் வாழ்க்கையை பாதிக்கும் என்பது அவர்களுக்கு தெரிய வேண்டும். உன்னுடைய இல்லத்திற்குள் வருவதற்கு இவர்கள் எத்தனை தைரியம் வந்திருக்கிறது என்று நான் கண்டறிந்து கொண்டேன். அப்படியானால் இவர்களுக்கு இனி கொடுக்கக்கூடிய தண்டனையும் அத்தனை பெரிதாக இருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இன்னொருவரை நாம் வாழ்க்கையில் பாதிக்கிறோம், ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் நாம் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறோம் என்று வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்ய துடிக்கும் போது நாம் ஒருபோதும் அந்த விஷயத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாது. ஆரம்பத்தில் இவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொடுத்து இவர்களுக்கு பாவம் பார்த்ததனால்தான் இன்று இவர்கள் தலைக்கு மேல் ஏறி நிற்கத்தான் தொடங்கிவிட்டார்கள். நீ மீண்டும் மீண்டும் மன்னிப்பதனால் தான் எந்த விஷயத்தையும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் பொதுவாகவே ஒரு சில விஷயங்கள் நடக்கும். பொதுவாக அதுவெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நாம் வாழ்க்கையை எதிர்நோக்கி கொண்டிருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இழக்கப்படுகின்ற தமது வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகமாக வருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதற்கு மேலும் என் பிள்ளை விட்டு விட்டாய், ஆனால் இனி வரக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீ மட்டும்தான் பொறுப்பாகும் என்பதையும் இந்த கருப்பன் ஒருபோதும் அதற்கு உனக்கு துணை நிற்க முடியாது. வேண்டுமென்றே விரட்டுவதும் இவர்களை இந்த வாழ்க்கையில் சேர்க்காதே என்று நான் சொல்வதும் வேடிக்கையாகிவிட்டதா உனக்கு? இவர்கள் உன் இல்லத்திற்குள் வருவதற்குள் உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற பல தீய விஷயங்களை இவர்கள் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உன் இல்லத்தில் முடக்கி கிடக்கின்ற தீய சக்திகளையும் இவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் மீண்டும் நடமாட விடுகிறார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடத்த யாரும் வந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் போது எக்காரணம் கொண்டும் இவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பினை நீ கொடுக்கலாமா? அது நியாயமாகுமா? கருப்பன் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? இந்த நிலையிலும் நான் இதனை தடுத்து நிறுத்தவும் போது நீ மீண்டும் இதை வருவதற்கு அனுமதி கொடுத்திருந்தால் ஆனால் என் பிள்ளையே உன்னுடைய வீட்டை விட்டே இவர்கள் சுடுகாடாக மாறிவிடுவாள் என்பதை நீ மறந்து விடாதே. அப்படியானால் என் பிள்ளை இப்போது தெரிந்து கொண்டாயா இவள் ஒரு பெண் என்று? உன்னுடைய இல்லத்திற்குள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்ற இவளுடைய முகம் உன்னுடைய வாழ்க்கையில் கோர முகம், உன்னுடைய குடும்பத்தை அழிக்கின்ற மிகவும் மோசமான முகம். இந்த முகத்தை கொண்டவள்தான் நிச்சயமாக இனி எந்த ஒரு நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்க உறுதியாக இருக்கின்றாள், நிற்கின்றாள் என்பதையும், உனக்கு எப்போதும் துன்பங்கள் வரும், எப்போது வேதனைகள் வரும் என்று இவள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். மேலும் மேலும் பல சோதனைகளை உனக்கு கொடுக்க இவள் தயாராக இருக்கின்றாள். இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு வெளிகாட்டி தர வேண்டிய நேரமாக இது இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அனுபவித்த வேதனைகளும் துன்பங்களும் இவர்கள் காரணமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் இதையே உனக்கு நடத்திவிட இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அதை இந்த கருப்பன் இனி சம்மதிக்க மாட்டேன். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை எப்போதுமே நீ சரியாக செய்து கொண்டே இரு. உன்னுடைய இல்லத்தில் வரவேற்பு அறையில் எப்போதுமே ஒரு அகல் விளக்கில் கல்லுப்பை நிரப்ப வைத்துவிடு. ஏன் தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்குள் வருகின்ற நேர்மறையான எதிர்மறையான விஷயங்கள், வெளியில் இருந்து வருகின்ற எதிர்மறையான மனிதர்கள் உன் இல்லத்திற்குள் கொடுக்க நினைக்கின்ற தீய விஷயங்கள் எல்லாம் இத்தோடு அது தனக்குள் உள்வாங்கிக் கொள்ளும். கெட்ட எண்ணங்களோடு வருகின்றவர்கள் கூட நல்ல எண்ணங்கள் தானாகவே வர தொடங்கிவிடும் என்பதையும் பின்னால் பார், அவர்களே ஒரு நாள் யோசிப்பார்கள், எப்படி நடந்தது, நாம் இவர்களுக்கு இந்த விஷயத்தில் இதைதானே செய்ய நினைத்தோம், ஆனால் அதற்கு எதிராக இவர்கள் இதில் வெற்றி பெற்று விட்டார்களே என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்தேறும். அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அத்தனையும் சரியாக செய்து கொண்டே இரு. நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குதான் என்பது விரைவாகவே உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் உனக்கு எதை கொடுத்தாலுமே அதில் இருக்கின்ற நன்மைகளை நீ சரியாக உணரத் தொடங்கிவிட்டாய். ஆனால் இனி வருகின்ற காலங்கள் அத்தனையும் உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும். உன்னால் உணர முடியும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீயாக இருப்பாய் என்பதை என் குழந்தை நீ தானாகவே புரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் உன் முன்னால் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியினை நீ எக்காரணத்தை கொண்டும் பெறாமல் செல்லாதே. இவர்களை எல்லாம் ஒழித்து கட்ட வேண்டிய நேரம் என்னுடைய பொறுப்பு. அதனை நான் சரியாக செய்கிறேன். நீ இனி ஒருபோதும் மீண்டும் இவர்களுக்கு உன்னுடைய இல்லத்திற்குள் அனுமதியை மட்டும் கொடுக்காதே. அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். மற்றதெல்லாம் தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் போது உனக்கு எதை பற்றிய பயமும் வேண்டாம். இந்த கருப்பன் நடத்தும் போது எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். உனக்காக நான் இருப்பதை உணர்ந்து விட்டால் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதை என்னவென்று நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்களில் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, நீ கஷ்டங்கள் நஷ்டங்கள் என்று இந்த வாழ்க்கை உன்னை ஒரு பதம் பார்த்து விட்டது. இனி நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டே இரு. உனக்காக உன் அப்பன் நான் எப்போதும் நிற்பேன் என்பது உனக்கு தெளிவில் இருந்து விட்டால் அது போதும். இனிமேலும் நீ இந்த நிலை கண்டு வருந்தாமல், இந்த சூழ்நிலைகளையெல்லாம் கண்டு பதட்டமடையாமல், உன்னோடு வந்த உன் அப்பன் உனக்கு நடத்திய நன்மைகளை பற்றி மட்டும் நீ யோசித்துக் கொண்டே இரு. இனி எல்லாமே உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் சந்தோஷங்களையும் உன் வசமாக்கி தரும். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் வாழ்க்கையில் யாருக்காக எதற்காக என்பதில் எப்போதும் கவனம் இருக்க வேண்டும். தேவையில்லாத இந்த மனிதருக்காக ஒரு துளி அளவெனும் உன் கண்ணீரை நீ வீணாக்கி விடாதே. ஏனென்றால் நாளை இதை கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நீ அங்கே வேதனைப்பட்டு நிற்பதை பார்த்து இவர்களுக்கு இத்தனை சந்தோஷம் வரும் என்றால் என் பிள்ளை, இதற்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்காதே. இந்த நிலை உன் வாழ்க்கையில் வருவதற்கு ஒருபோதும் நீ சம்மதிக்காதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றி நான் வந்து கொடுப்பேன், கருப்பன் வந்து கொடுப்பேன் என்பதையும், கருப்பன் இருக்கும்போது என் பிள்ளை எதை பற்றிய பயமும் இனி இந்த வாழ்க்கையில் தேவையில்லை. நான் இருந்து நடத்துவதை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் போதும். மற்றதெல்லாம் உன் வாழ்க்கையில் தானாகவே நடக்கும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் தானாகவே உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதையும், நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்ட இந்த சூழ்நிலை இனி எதற்கும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை என்பதையும், உன்னோடு நான் இருக்கிறேன், எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும் உன் மனதில் மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். கருப்பன் இருந்து நடத்துகின்ற விஷயம் இந்த வாழ்க்கையை இனி என்னவென்று நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை இனிமேல் எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் ஒருபோதும் உன்னை இவர்கள் வேதனைப்படுத்துவதற்கும் மத்தியில் நீ சேர்ந்து நீ மத்தியில் சோர்ந்து போய்விட முடியாதபடிக்கு நான் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்வேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.